நெல்லை சாதி ஆணவ படுகொலை சம்பவத்தில் கொலையாளி Surjith மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சுர்ஜித்தின் சகோதரி கொலையான நவீனுடன் இருக்கும் புகைப்படங்களை வெளியிட்டுள்ள சிலர் அவரின் நடத்தை குறித்து விமர்சித்து வருவதும் சர்ச்சையாகியுள்ளது. இன்று மூன்றாவது நாளாக கவினின் உடலை பெற்றுக்கொள்ள மறுத்து அவரின் உறவினர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். கவினின் உறவினர்களிடம் 4 மணி நேரம் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிந்துள்ளது. இந்நிலையில் கொலையாளி Surjith மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க நெல்லை காவல் ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே தான் கவினை காதலிக்கவே இல்லை எனவும் காதலிக்குமாறு Kavin தான் தன்னை கட்டாயப்படுத்தியதாகவும் சுர்ஜித்தின் சகோதரி காவல்துறையினரிடம் தெரிவித்ததாக செய்தி ஒன்று வெளியாகியிருந்தது. இந்த செய்தியை அடிப்படையாக கொண்டு அந்த பெண்ணின் நடத்தையை விமர்சித்து கவினுடன் அவர் இருக்கும் புகைப்படங்களை சிலர் சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வருகின்றனர். குறிப்பாக சாதிக்காக காதலை மறைத்து நாடகமாடுவதால் அந்த பெண்ணும் குற்றவாளிதான் என்றும் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பெண்கள் பெரும்பாலும் இப்படியான சாதி மனநிலையில் இருப்பதாகவும் பலர் பதிவிட்டு வருகின்றனர். ஆனால் இப்படி அந்த பெண் வாக்குமூலம் அளித்ததாக அதிகாரப்பூர்வமான தகவலோ அல்லது காவல்துறை தரப்போ இன்னும் உறுதி செய்யவில்லை. எனவே உண்மை தெரியாமல் ஒரு பெண்ணின் தனிப்பட்ட புகைப்படங்களை பொதுவெளியில் வெளியிட்டுள்ளது மட்டுமின்றி அவரின் நடத்தையை கேள்விக்குறியாக்குவது என்ன மாதிரியான மனநிலை என சமூக ஆர்வலர்கள் பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.